கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இந்த நாமத்தின் நிமித்தம் உங்கள் யாவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. யூதா தன்னுடைய நிருபத்தை எழுதும் பொழுது மூன்று விதமான வாழ்த்துதல்களை பரிசுத்தவான்களுக்கும் காக்கப்பட்டவர்களுக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் சொல்லுகிறார். இதிலே பிரியமானவர்களே என்று சொல்லி இரக்கம், சமாதானம், அன்பு உங்களில் பெருக கடவது என்று சொல்கிறார். இந்த பெருக்கம் எதில் உண்டாகுகிறது? இரக்கம், இரக்கத்தில் பெருக்கம் உண்டாக வேண்டும், அன்பிலே பெருக்கம் உண்டாக வேண்டும், சமாதானத்திலே பெருக்கம் உண்டாக வேண்டும். இந்த பெருகுதல் இந்த இரக்கத்திலே எவ்வாறு உண்டாகுகிறது? இந்த வாழ்த்துதல்களிலே எவ்வாறு நிறைவேறுகிறது? இது மிகவும் நமக்கு இந்த புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கையில் மாத்திரமல்ல, நித்திய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பெரிய சாதனையாக அமையப்போகிறது. அதான் வேத வாக்கியங்களிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையினால தேவன் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அதிக கருத்துள்ளவராய் இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகளை தம்முடைய சீஷர்கள், அப்போஸ்தலர்களிடத்தில் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இரக்கம் என்ற வார்த்தையினுடைய பொருள்களை நாம் பார்க்கும் பொழுது இவைகள் ஒரு மன்னிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தேவ சுபாவம் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த மன்னிப்பை கொடுக்கக்கூடிய தேவ நீதி என்றும், அதாவது ஒரு சிருஷ்டிப்புகளின் மத்தியிலே தீமையானது நுழைந்து தீமைக்கு பல விதங்களிலே தருணங்கள் கொடுக்கப்பட்டு தீமை அவருடைய சிருஷ்டிகளை ஆளுகை செய்து கொண்டு வந்தது. அவைகளை முறியடிப்பதற்கு தேவன் தம்முடைய விலையேற பெற்ற குணமாகிய இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு காலகட்டங்களிலேயும் ஒவ்வொரு பகுதி மக்களை அவர் சிருஷ்டிப்பு சிருஷ்டிகளை நடத்தும் பொழுது, இயங்க வைக்கும் பொழுது ஒவ்வொரு நாமங்களையும் ஒவ்வொரு குணாதிசயங்களையும் வெளிப்படுத்தினார். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், தெய்வீக ஒரு மன்னிப்பின் சக்தி வெளிப்படுகிறது. அதற்கு பெயர்தான் இரக்கம். இது வந்து ஒரு தேவ சக்தி.
அவர் சாந்தமுள்ளவர், மனது உருக்கம் உள்ளவர், இரக்கமும் கிருபையும் நிறைந்தவர் என்று பார்க்கிறோம். இந்த இரக்கமும் கிருபையும் சைட் பை சைடு வருகிறது. ஆனால் இதில் ஒன்று போல தெரிகிறது, ஆனால் அது ஒன்றல்ல. ஆங்கில வேதாகமத்திலே இந்த கிருபைக்கும் இரக்கத்துக்கும் ஒரு சில இடங்களிலே ஒரே வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் தமிழிலே எபிரேய மொழியிலே வித்தியாசத்தை வித்தியாசப்படுத்தப்படுகிறது. இரக்கம் வேறு, கிருபை வேறு என்று. சரி, அதை நாம் சிறிது தியானிக்க போகிறோம். இந்த தேவனுடைய இரக்கம் இந்த பாவம் நிறைந்ததான சிருஷ்டிகளின் மத்தியிலே அவருடைய நாமத்தை விளங்க பண்ணி அதை மன்னித்து, அந்த மன்னிப்பு நிமித்தம் அந்த இரக்கமானது ஒரு ஐஸ்வர்யமாய் வெளிப்படுகிறது. இந்த எபிரேய வார்த்தைக்கு இதுல ஒன்று ஒன்று போல சில வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது வெளியரங்கமாக பார் பார்ப்போம் என்றால் ஒரு ஒரே அர்த்தமுடையதாக தெரியும். ஆனால் கொஞ்சம் நிதானித்து பார்த்தால் அதில் காணப்படுகின்றதான வித்தியாசங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். அஹாவா அஹாவா என்று பார்த்தால் அதனுடைய அர்த்தம் இஸ்ரவேலர்களுக்கென்று வழங்கப்படுகின்றதான ஒரு இரக்கம். இது வந்து எல்லாருக்கும் கிடையாது. இந்த அஹாவா என்பது ஒரு பொதுவான ஒரு இரக்கம் கிடையாது. இது தெரிந்தெடுக்கப்பட்டு தேவனால் முத்திரிக்கப்பட்டு தேவனுடைய ஜனம் என்று பெயர் பெற்றதான இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பாருங்க, இந்த இந்த வார்த்தையை வந்து நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பகுதியை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இதனுடைய சூழல், எந்த இந்த வார்த்தை பயன்படுத்துகின்றதான சூழ சூழல்களை வைத்து தான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது, யார் யார்கிட்ட காட்டுறது, எதற்காக காட்டப்படுகிறது, இந்த என்வாயன்மெண்டல் அல்லது ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ், ஒரு சுச்சுவேஷன்ஸை வச்சு தான் இந்த இரக்கத்திற்கு நாம் ஒரு கான்டெக்சுவலாக பதிலெடுத்து அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால அந்த அர்த்தங்களை நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஏனென்றால் இப்பொழுது யூதா பரிசுத்தவான்களை ஆசீர்வதிக்கும் பொழுது இரக்கம் பெருக கடவுது என்று சொன்னதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய இப்பொழுது குறிக்கோள். இப்போ இந்த இடத்துல அஹாவா என்பது தேவனுடைய ஜனங்கள் என்று முத்திரிக்கப்பட்டதான நாம் தரிக்கப்பட்டதான இஸ்ரவேலர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதான ஒரு உறவு. இதனுடைய உறவினுடைய சரியான அர்த்தம் என்ன சொல்லப்படலாம்னா, மிகவும் நெருக்கமான ஒரு பொறுப்புள்ள ஒரு உண உறவு என்று சொல்லலாம். நெருக்கமும் இருக்கிறது, அதிலே பொறுப்புகளும் இருக்கிறது, நிறைவேற்ற வேண்டியதான பல திட்டங்களும் இருக்கிறது. ஆகையினாலே தான் இந்த தே இஸ்ரவேலுக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு உறவின் ஐக்கியத்தை இது சொல்லுகிறது. இந்த இரக்கம் என்பது, அஹாவா என்பது அந்த அர்த்தத்திலே பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த ஒரு அர்த்தம் ரெக்காகம், ரக்காமீம். ரக்காமீம் என்பது இந்த ரக்காம் அப்படின்றது வந்து ஊம், கற்பத்தை குறிக்கிறது. இந்த கற்பத்தில் உண்டாகுகின்றதான ஒரு இரக்கம், சி தாய் தன் சேய்க்கு இறங்குகிறது போல அப்படின்னா இந்த இடத்துல தான் அந்த இரக்கம்ன்றது ஏதோ ஒரு தவறு செய்து விட்டு அல்லது ஏதோ ஒரு செய்யக்கூடாததை செய்துவிட்டு இதுக்கு ஏதோ ஒரு பரிகாரம் தேடுவதற்கு தேடுவதாக அப்படி என்று பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பிதாவாகிய தேவனுக்கும் சிருஷ்டிகர் அவர் தான் தேவனுக்கும் சிருஷ்டிப்பாகிய மனித சமுதாயம், இந்த மனித சமுதாயத்துக்கும் பூலோகத்தில் உள்ள மனித சமுதாயத்துக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் தேவன் இந்த சிருஷ்டியை பார்த்து இறங்க வேண்டும், ஒரு இரக்கம் இருக்க வேண்டும். இந்த இரக்கம் இருந்தால்தான் தேவனாலே அன்பாகவும் அன்பை வெளிப்படுத்தவும் முடியும். இல்லை என்றால் அன்பை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு கூட அவரால் இருக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல அன்பு வெளிப்பட வேண்டுமே என்றால் அதற்கு முன்பதாக இந்த தேவனுடைய இரக்கத்தை மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால தான் இந்த இரக்கம் என்பது ஒரு மிக உன்னதமான ஒரு பைண்ட், ஒரு உறவு. ஆனால் அதற்கு மேலே அந்த அன்பும் தீர்மானமும் இருக்கிறது. பாருங்க, இவருடைய இஸ்ரவேலர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டாங்க. நாடு கடத்தப்பட்டுட்டு திரும்ப மீட்கப்பட்டார்கள். இது எப்படி, இது வந்து எதற்காக தேவன் அப்படி அனுப்பணும், எதற்காக திரும்ப மீட்கணும்? இப்போ நானூற்றி முப்பது வருஷம் அவர் ஏன் கைவிடணும், ஏன் அவங்கள கூப்பிடணும்? அப்போ இந்த இடத்துல அவர் அந்த ஜனங்களுக்கு இடத்துல உரிமை பாராட்டுகிறார். ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புக்கு அவர்களை பங்காளியாக்குகிறார். ஏனென்றால் பின்பதாக இயேசு கிறிஸ்து வந்து மனிதனுடைய ரிடம்ஷன், மீட்புக்காக அவர் மரிக்க வேண்டும், அடிமைத்தனத்திலிருந்து மனிதன் மீட்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய தத்துவம் இந்த புதிய உடன்படிக்கையின் மக்களுக்கு ஆத்துமாவிலே கண் காணாத ஒரு அனுபவத்தை புரிய வைக்க வைப்பதற்காக கண் காண்கின்றதான சரீர மீட்பை அவர் உதாரணமாக வைக்கிறார், திருஷ்டாந்தமாக வைக்கிறார். இதற்கு இந்த புதிய உடன்படிக்கைக்கு வருகிற மக்கள் நாலாயிரம் ஆறாயிரம் வருடங்கள் கழித்து வருகிற மக்கள் இப்பொழுது அதற்கு ஆரம்ப காலத்திலேயே இஸ்ரவேலர்கள் அதற்கு வழி நடத்தப்படுகிறார்கள். அவர்களிடத்திலே தேவன் இரக்கம் பாராட்டுகிறார், அவர்களிடத்திலே தேவன் உறவு கொள்ளுகிறார். அப்போ எந்த அந்த இஸ்ரவேலர்களிடத்திலே தன்னுடைய சொந்த ஜனம் என்று எடுத்துக்கொண்டு அந்த சொந்த ஜனத்தினிடத்தில் சில உரிமைகளை அவர் எடுத்துக்கொள்ளுகிறார், உரிமை பாராட்டுகிறார். ஆகினாலே அவர் எவனை எவன எவனுடைய பாவத்தை மன்னிக்கிறாரோ அவர்கள் மன்னிக்கப்படுகிறது. அந்த இடத்துல அப்படிதான் சொல்லப்படுகிறது. எவனுடைய அக்கிரமத்தை அவர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். அப்போ இந்த தேவனுடைய வழிநடத்துவதற்கு உட்படுத்தப்பட்டதான இஸ்ரவேலர்கள் தவறு செய்யும் பொழுது அதை அவர் மன்னிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே தன்னையே வைத்துக் கொள்ளுகிறார். அதுதான் அந்த இடத்துல பார்க்கிறோம். அந்த இடத்துல அவர் வந்து அவருடைய இரக்கமும் கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். சங்கீதம் எண்பத்தி அஞ்சுல சொல்லப்படுகிறது. இதெல்லாம் பயங்கரமான உடன்படிக்கையினுடைய ரகசியங்கள். இந்த மேடு பள்ளங்கள், இந்த வித்தியாசங்கள் எல்லாமே பல ரகசியங்களை உடையதாக காணப்படுகிறது. பல இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். அப்போ இந்த இடத்துல கிருபை என்ற வார்த்தை சத்தியத்தோடு ரிலேட் பண்ணும் பொழுது இதனுடைய யூசேஜ், இதனுடைய பயன்பாடுகள் எல்லாம் வித்தியாசமானது. ஆனால் இவைகள் நடக்க வேண்டுமே என்றால் அந்த மக்கள் மீது தேவனுக்கு இரக்கம் இருக்க வேண்டும் என்று எழுதப்படுகிறது. அங்கதான் இருக்குது அந்த இரக்கம். அப்போ இந்த இரக்கம் இல்லாமல் இப்படிப்பட்டதான ஒரு தேவ ஐஸ்வர்யங்கள் மனிதனுக்கு கிடைக்க முடியாது. ஆகையினாலே தான் அந்த தெய்வீகம் மனுஷீகத்தினிடத்தில், அதாவது இந்த மனுஷீகம் வந்து விழுந்து விட்டது. இந்த மனுஷீகம் தேவ சித்தத்தில் இல்லை, தேவ சித்தத்துக்கு புறம்பாக மாற்றப்பட்டு விட்டது, கெடுக்கப்பட்டாகிவிட்டது. ஆகையினாலே இந்த மனிதனுக்குள் அந்த மனுஷீக தன்மைக்குள் தெய்வீக தன்மை வருவதற்கு இவ்வாறு கோட்பாடுகள் நிறைவேற்றப்படுவதற்கு இவர் தன்னுடைய இரக்கமாகிய கற்ப கற்பத்தை முன்வைக்கிறார். அதுதான் அந்த இடத்துல சொல்லப்படுகின்றதான ஒரு மிக அற்புதமான ஒரு விளக்கம். கெஸட் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து தேவனுடைய குணாதிசயம். இரக்கம் என்பது தேவனுடைய one one of the characters. அவருடைய குணாதிசயத்திலிருந்து அவர் அதை செய்கிறார். அது வந்து அந்த இரக்கம் பொதுவாக அவர் எந்த எந்த இடத்துல பயன்படுத்தணும் வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அந்த இடத்துல அவர் அதை பயன்படுத்துகிறார். அப்போ இந்த இடத்துல இரக்கத்தை அவர் பயன்படுத்தும் பொழுது கிருபையும் சத்தியமும் அந்த இடத்துல வேலை செய்யும் வேலை செய்யும் பொழுது அந்த இடத்தில் காணப்படுகின்றதான ஒரு தன்மை என்ன, வெளிப்படுகிறதான ஒரு தன் தன்மை என்னவென்றால் நிலைக்கும் உண்மையான அன்பு தான் கெசட்.
இப்போ இந்த ஒரு அன்பு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த விதத்திலையும் ஒரு பாதிப்பு இல்லாமல் செலுத்தப்படுகிறது அன்பு. இப்படி இந்த தூய்மையான அன்பை செலுத்தும் பொழுது அந்த இடத்திலே இரக்கம் என்ன செய்கிறது என்றால் இந்த அன்பை சஸ்டெயின் பண்ண வைக்கிறது. இந்த அன்பு மாறாததாய் இருப்பதற்கு இந்த இரக்கம் ஒரு என்ன ஒரு ஒரு பில்லர் மாதிரி தாங்கிக் கொள்ளுகிறது. இந்த அன்போடு இசைந்து போகின்ற ஒரு குணாதிசயமாக இரக்கம் இருக்கிறது. ஆகையினாலதான் இவைகள் எல்லாம் வேகமாக படிக்கும் பொழுது எல்லாம் ஒன்றுக்கொன்று எல்லாம் ஒன்றாக தெரியும், பயன்பாட்டிலே அவைகள் ஒன்றாக தெரியும். ஆனால் மிகவும் கூர்ந்து பார்க்கும் பொழுது இந்த இரக்கமும் அன்பும் ஒன்றாக இணைந்து செயல்படும் பொழுது அங்கு என்ன நடக்கிறது என்றால் இந்த அன்பு நிலைத்திருக்கிற ஒரு நிலைமையை அடைகிறது. அப்படி என்றால் தேவனுடைய குணாதிசயமாகிய இரக்கம் வெளிப்படும் பொழுது அவருடைய நாமமாகிய சத்தியம் அங்கே நிலைவரப்படுகிறது. ஏனென்றால் அவர் மாறாதவர், அவர் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் என்ற இப்படிப்பட்ட நாமங்கள் அந்த இடத்துல விள வெளிப்படுவதற்கோ அல்லது அது வெளி விளங்க பண்ணுவதற்கோ இந்த அன்பினாலே கிரியை செய்கிறதான ஒரு தெய்வீகம் வெளிப்படுவதற்கு இவைகள் அதாவது அஸ்திபாரமாக இருக்கிறது. ஆகையினால தான் இப்படிப்பட்ட இரக்கம் நமக்குள்ளே பிரவாகித்து வர வேண்டும், பெருக வேண்டும். இந்த இரக்கம் நம்ம இடத்துல பெருகும் பொழுது இதோடு கூட ஒட்டி கொண்டு இருக்கின்றதான கிருபை, சத்தியம், அன்பு இவைகள் எல்லாம் ஒரு ஐஸ்வர்யங்களாக நம்மை சுற்றும். அதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஹலால் என்ற வார்த்தை யூஸ் பண்ணப்படுகிறது. அது பிரைஸ், ஹலால்னா பிரைஸ், துதி. அதாவது அது ஆக்சுவலாக ப்ரேயருக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க, அதிகமாக ஜபத்திற்கு யூஸ் பண்ணுகிற வார்த்தை. ஆனால் இந்த இந்த இடத்துல அந்த துதி வரும்பொழுது இந்த நாமம் சம்மந்தப்படுகிறது, இந்த குணாதிசயங்கள் சம்பந்தப்படுகிறது, தேவனுடைய குணாதிசயங்கள், அவருடைய நாமம் சம்பந்தப்படுகிறது. இந்த நாமமும் குணாதிசயங்களும் சொல்லப்பட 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 இவைகள் அதற்குரியதான வேலைகளை, இயங்குதல்களை செய்கின்றன. இந்த நாமங்கள் அந்த அதாவது ஒரு அந்த வார்த்தை வெறுமையாக போகிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த வார்த்தை ஒன்ஸ் அட்டர்ட் அட்டர்ட் அது வந்து it is done. அப்போ இதை வந்து மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி அந்த நாமம் சொல்லப்படும் பொழுது அந்த நாமத்தின் தன்மைகள் அந்த இடத்திலே சிருஷ்டிக்கப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது, உண்டாக்கப்படுகிறது, நிலைவரப்படுகிறது, வெளிப்படுகிறது, இயங்குகிறது. ஸோ இவைகளுக்கெல்லாம் பேசிக்கா வேலை செய்கிறது தேவனுடைய இரக்கம். இந்த இரக்கத்தின்படி நாம் ஆசீர்வதிக்கப்படுவது தேவ சித்தமாயிருக்கிறது. பாருங்க, இந்த உபாகம புத்தகத்திலே ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். அப்போ இந்த பழைய உடன்படிக்கையில இந்த இரக்கமானது தயவாக உடன்படிக்கையோடு சேர்ந்து வரும் பொழுது அந்த தயவாக அது சொல்லப்படுகிறது. ஆனால் புதிய உடன்படிக்கையில மத்தேயு ஒன்பது பதிமூன்றிலே பார்க்கிறோம், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புதலுக்கென்று அழைக்க வந்தேன் என்றார். அப்போ இந்த பா பாவிகள் வந்து ஃபிட் இல்லாத ஒரு இடத்துல இந்த இடத்துல அவரை அழைக்கிறார். அப்போ இது நம்ம இந்த வார்த்தைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கும்போது பார்த்தா கிருபையோடு ஒத்து போகிறது. கிருபை அப்படிதான், தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துவது கிருபை. அப்ப நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்பது இந்த இரக்கம், பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன் என்ற சுபாவத்தை வெளிப்படுத்துகிறதாக சொல்லப்படுகிறது. லூக்கா ஒன்று ஐம்பதுல பார்க்கிறோம், அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. ஒரு ஆள் பயந்து தேவனுக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது அந்த இரக்கம் அப்படியே நிலைத்திருந்து தலைமுறை தலைமுறையாக அது செல்லுகிறது. ஏனென்றால் அந்த சுபாவங்களுக்குள்ளே ஒரு மாறுதல் உண்டாகுவதனாலே அந்த சுபாவங்கள் தலைமுறை தலைமுறையாக வரும் பொழுது தேவனுடைய இரக்கத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடிய உரிமை பாராட்டக்கூடிய தன்மைகள் அந்த மனிதனுக்கு வந்து விடுகிறது, தலைமுறைகளுக்குள்ளே வருகிறது. பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் அந்த தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கும் நிலைத்து வைத்துக் கொள்ளுவதற்கும் உரியதான சுபாவங்கள் வந்து விடுகிறது. அந்த சுபாவங்கள் வந்து விடுகிறதுனாலே தேவன் தம்முடைய இரக்கத்தை அவர்களுக்கு காண்பிக்காமல் இருக்கவே முடியாது என்ற ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைகள் உருவாகி விடுகிறது. அப்ப தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்களை இவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய், இரக்கத்தை சம்பாதித்துக் கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அதனாலதான் இது அவருடைய அன்பின் நிமித்தம் வெளிப்படுகிற ஒரு குணாதிசயமாக. அப்ப இதுக்குள்ள என்ன வந்து விடுகிறது என்றால் ஒரு மனம் திரும்புதல் வந்து விடுகிறது. இந்த மனம் திரும்புதலினாலே இவர்கள் தேவனுடைய சட்டத்திட்டங்களையும் தேவனுடைய கொள்கைகளையும் அவருடைய குணாதிசயங்களையும் பின்பற்றுகிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். இப்படி செய்யும் பொழுது தேவனோடு உடன்படிக்கையின் அங்கத்தினராக மாறிவிடுகிறார். இப்படி சட்டத்திட்டத்தின்படி தேவனுடைய ராஜ்யத்தின் அங்கங்களின்படி இந்த உறவுகள் வளர்ச்சி அடைகின்ற ஒரு பண்புகளுக்குள்ளே ஒரு மனிதன் வந்து விடுகிறான். ஆகையினாலே தான் அந்த மனிதன் தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான், நியாய தீர்ப்பிலே சுதந்திரவாளியாக மாறிவிடுகிறான். அப்போ இந்த கிருபை என்ன என்பது என்ன சொல்லுகிறது, இரக்கம் என்பது என்ன சொல்லுகிறது என்பதை ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோடு உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். சங்கீதம் ஐம்பத்தொன்று ஒன்று ரெண்டிலே சொல்லப்படுகிறது, ஆஹ் தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். ரெண்டும் ஒன்று போல தெரிகிறது. ஆனா இங்க என்ன சொல்லப்படுகிறது, கிருபையின்படி எனக்கு இரங்கும். ஸோ இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு தேவனுடைய கிருபை அவசியமாக இருக்கிறது. அப்போ இந்த கிருபை என்பது தேவனுடைய ஸ்டேட்டஸ், அவருடைய அந்தஸ்து. இரக்கம் என்பது அவர் நமக்கு செய்கின்ற ஒரு காரியம், வெளிப்படுத்துகிற காரியம். இந்த கிருபையின் அந்தஸ்தை அவர் என்ன பய பயன்படுத்துகிறார்? இறங்கி அந்த கிருபையை நமக்கு அளிக்கிறார். அப்ப இந்த இடத்துல என்ன செய்கிறது? உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்ப நாம வந்து பாவம் செய்கிறோம். இந்த பாவத்துக்கு நம்மளுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. மன்னிப்பு கிடைத்து என்ன நடக்கிறது அந்த இடத்துல? நம்மளை தகுதியாக்குகிறார். அப்போ என்ன, எப்படி நான் பாவத்தின்படி நாம் தண்டனைக்கு, பாவத்தின்படி நம்ம தண்டனை தான் கிடைக்கணும் நமக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம், அதான் தண்டனை, ஆக்கினை தீர்ப்பு கிடைக்க வேண்டும். இந்த தண்டிக்கப்படாமல் நாம் காப்பாற்றப்படுகிறோம் இல்லை, அது இரக்கம். தண்டனை கிடையாது நமக்கு. அவருடைய இரக்கத்தினால நமக்கு தண்டனை கிடையாது. அவர் தான் இரக்கம் உள்ளவராக இருக்கிறாரே, நம்மளை மன்னிக்கிறாரு, மன்னிப்பு வாங்கிடுறோம். ஆனால் கிருபை என்ன செய்கிறது? நாம் தண்டிக்கப்படாமல் விடப்படுவது மாத்திரமல்ல, நாம ஆக்கினை தீர்ப்பை அடையாமல் தப்பித்துக் கொள்வது மாத்திரமல்ல, இதற்கு மிஞ்சி தேவனுடைய குணாதிசயத்தினாலே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அதனால்தான் இந்த இரக்கம் ஆனது என்ன செய்கிறது? கிருபைக்குள்ளாக நம்மை தள்ளி இந்த கிருபையினாலே உண்டாகுகின்றதான ஈவுகளை நாம் பெற்றடையும்படிக்கு செய்கிறது. இதுதான் இரக்கத்துக்கும் கிருபைக்குள்ள வித்தியாசம். சரி, அடுத்த ஒரு குறிப்பையும் உங்கள் மத்தியில வைக்கிறேன். இப்ப நியாய தீர்ப்பு நடக்கிறது. இந்த நியாய தீர்ப்புல என்ன நடக்கிறதுன்னா, தண்டனையிலேருந்து நம்ம விடுதலை ஆக்கப்படுகிறோம். நீ விடுதலை ஆயிட்ட, உனக்கு தண்டனை கிடையாது, நீ போகலாம். இப்போ கிருபை என்ன செய்கிறது? நம்மை போன நம்ம இப்ப விடுதலையாக்கப்பட்டு நம்ம செல்றோம். செல்லும் பொழுது விடுதலையானதுக்கு பின்பதாக நாம் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ வைக்கிறது கிருபை. விடுதலையாக்குகிறது இரக்கம். விடுதலையானி நாம் விடுதலையாக்கி நாம் தைரியத்தோடு வாழ்ந்து எவ்வாறு சாதனையாளர்களாக மாறுவது என்பது கிருபை. அந்த அளவுக்கு நம்மை இரண்டு குணாதிசயத்தினாலும் தேவன் நம்மை அழகாக ஒருங்கிணைத்து மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தின்படி நடத்துகின்றவராய் இருக்கிறார். நம்முடைய தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றுவது தேவனுடைய இரக்கம். ஆனால் அந்த இரக்கத்திற்கு மேலாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அநேக அனுகூலங்களை நமக்கு தருவது தேவனுடைய கிருபையாக இருக்கிறது. அப்போ அந்த இரக்கமும் கிருபையும் நம்மை ஆளுகை செய்கிறதாக இருக்கிறது. இந்த இரக்கம் அநேக தீமை நின்று நம்மை காப்பாற்ற வேண்டும். இந்த இரக்கம் நம்மிடத்தில் பெருகி கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் அடைய வேண்டும். இதுதான் தேவ நோக்கம். இந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு, இந்த ஒரு அந்தஸ்துக்கு நம்மை வழி நடத்துவதற்காக தான் யூதாவின் மூலமாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார், இரக்கம் உங்களில் பெருக கடவது. பிரியமானவர்களே, தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களே, இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட்டவர்களே, அழைக்கப்பட்டவர்களே, உங்களுக்கு இந்த கிருபை பெருக கடவது. இந்த கிருபை இரக்க இரக்கத்தினாலே நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுவீர்களாக. இந்த இரக்கம் பெருகுவதினாலே, பெருகின கிருபையினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவ சித்தத்தை நிறைவேற்றுவீர்களாக. ஆமென்.